மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இந்த நூலோடு தொடர்புடைய இன்னொரு செய்திக்காகவும் உங்களை பாராட்ட வேண்டும். இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? ராஜ்பவனில் இருந்து திருவள்ளுவருக்கு வண்ணம் மாற்றியதை போல திருக்குறளுக்கு போலி திருக்குறள் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், செருக்கறிந்து சீர்மை பயக்கும் என்ற ஒரு குறளை போட்டு அங்கே விருது வழங்கி இருக்கிறார்கள். இணையதளத்தில் அதற்கான எதிர்ப்புகள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி செய்கிறவர்கள் அதிகாரத்தில் இருப்பதாக நினைக்கிறார் நினைக்கிறார்கள். நண்பர்களே, திருவள்ளுவர் மிக மிக அதிகமான அதிகாரங்களை கொண்டவர். உங்களுக்கு இருக்கிறது ஒற்றை அதிகாரமாக இருக்கலாம், ஆனால் திருவள்ளுவர் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டவர். அவர் மீது கை வைக்க தமிழகம் உங்களை அனுமதிக்காது. தேசிய கல்விக் கொள்கை என்கிற இந்த மத யானையை அடக்க இவர் இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறார். இது நூல் இல்லை நண்பர்களே, வேல். அதனால்தான் கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும் என்கிற திருக்குறளை உள்ளே போட்டு அட்டைப்படத்தில் இப்படி போட்டிருக்கிறார். யானையை வேல் கொண்டு எரிந்த ஒரு வீரனை பற்றி சொல்கிற திருக்குறளை பற்றி படைச்செருக்கு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அமைச்சர் அவர்களே, நீங்க தேசிய கல்விக் கொள்கையை மட்டும்தான் மத யானை என்று சொல்கிறீர்களா? திருவள்ளுவரை திருக்குறளை களங்கப்படுத்துகிறவர்களையும் மத யானை என்று சொல்கிறீர்களா? அந்த மத யானை அடக்குவதற்காகத்தான் இந்த நூலை கொண்டு வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். கருத்தளவில் கொள்கை அளவில் நிறைய மத யானைகள் இருக்கிறது. இன்னொரு செய்தியை சொல்லட்டுமா? இங்கே நடக்கிற இந்த கூட்டம் இருக்கிறது, இந்த தஞ்சாவூர், இதற்கு ஒரு தொன்மையும் தொடர்ச்சியும் உண்டுதானே. இந்த தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்றெல்லாம் சொல்கிற இந்த கல்விக் கொள்கைக்கு அடித்தளம் இட்டதில் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழுவுக்கு தலைவர் யார் தெரியுமா? டி ஆர் எஸ் சுப்பிரமணியன் என்கிற தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்டவர் தான். பிறகு அவரே நான் நினைத்ததை நான் சொன்னதை எல்லாம் கூட இந்த அறிக்கையில் விட்டு விட்டார்கள் என்று குறைவிட்டுக் கொண்டது வேறு. அவர் தந்த அறிக்கையை வைத்துதான் இரண்டாயிரத்தி பதினாறில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ட்விட்டரில் பதிவு செய்தார், இது ஒரு மத யானை என்று. அந்த மத யானை புறப்பட்ட இடத்துக்கே வந்து அதை அடக்க நினைக்கிற உங்களை நான் பாராட்டுகிறேன். பிறகு சொன்னேன், ஒரு சனிக்கிழமை காலை நேரம் ஒன்பது ஒன்பதரை மணிக்கெல்லாம் கூட இப்படி ஒரு அரங்கு ஒரு நூல் பற்றிய விமர்சன கூட்டத்திற்கு நான் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருந்த போது கூட சந்தித்தது இல்லை, இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னேன். அப்போது அமைச்சர் சொன்னார், எல்லாவற்றிற்கும் முரசொலிதான் காரணம் என்று சொன்னார். ஆகவே அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடப்பது என்பது பாராட்டுக்குரியதுதான்.
இதற்கு ஏன் மத யானை என்று பெயர் வைத்தார்? மத யானை என்பதற்கு ரெண்டு வகையான பொருள். ஒன்று மதம் பிடித்த யானை, என்று மதமாகிய யானை. இப்போது தமிழ்நாட்டை தாக்குவது மதம் பிடித்த யானையா, மதையாக மதமாகிய யானையா? ரெண்டும் தான். இந்த யானையை அடக்குவது என்பது திருவள்ளுவருக்கும் சரி அமைச்சருக்கும் சரி அவ்வளவு என்ன ஆர்வம் ஈடுபாடு என்று யோசித்து பார்த்தேன். மத யானை வந்து பாகனை கொள்ளவே வளர்க்கிற பாகனையை அடித்து வீழ்த்த நினைக்கும். அப்படியான மத யானையை அடக்குவதுதான் வீரம் என்று நினைக்கிறார்கள். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, கல்லணையில் கரிகாலனுக்கு ஒரு சிலை வைத்திருப்பார்கள். அங்கே கரிகாலன் எதில் அமர்ந்திருப்பார்? யானையின் மீது அமர்ந்திருப்பார். கரிகாலனுக்கும் யானைக்கும் என்ன தொடர்பு? சரி, தஞ்சாவூரில் ராஜராஜன் எதில் அமர்ந்திருக்கிறார்? ராஜராஜன் மணிமண்டபத்தில் பார்த்தால் குதிரையில் அமர்ந்திருப்பார். ஆனால் கல்லணையில் இருக்கிற கரிகாலன் மட்டும் ஏன் யானையின் மீது அமர்ந்திருக்கிறார் என்று யோசித்து பார்த்தேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறேன். கரிகாலன் என்பவருக்கு பெயருக்கு காரணமான ரெண்டு கதைகளை சொல்வார்கள். எதிரிகள் அவன் வீட்டில் இருந்த வீட்டை கொளுத்தினார்கள். கொளுத்திய போது அவன் தப்பித்து வருகிற போது அவன் கால் கரிந்து விட்டது, அவன் கரிகாலன் என்று பெயர் வைத்தார்கள் என்று. இல்லை நண்பர்களே, அதற்கு வேறொரு பெயரும் உண்டு, வேறொரு பொருளும் உண்டு. கரி என்றால் யானை, காலன் என்றால் யமன். பாருங்கள் எவ்வளவு தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கிறது என்று. கரிகாலன் காலத்திலேயே ஒரு யானையை யமனாக இருந்து வென்ற அரசன் கரிகாலன். இப்போது மதமாகிய யானை, மதம் பிடித்த யானையை வென்றடக்க வந்திருக்கிறார் நமது அமைச்சர். இந்த யானையை கரிகாலன் வென்றது எந்த இடம் என்றால், யானையை கரிகாலன் வென்றது எந்த இடம் என்றால் உங்களுக்கு தெரியுமா? கோயில் வெண்ணி என்று நீடாமங்கலத்திற்கு பக்கத்தில் இருக்கிற ஊர். வெண்ணி பறந்தலை போரில் தான் சேரனையும் பாண்டியனையும் கரிகாலன் வென்றிருக்கிறான். சேரர்களை வென்றதன் அடையாளமாகத்தான் யானையை வென்றதாக சொல்கிறார்கள். அப்போது யானையை வெல்வது என்பது இந்த மண், அதற்கு யானையை வென்ற மண் இந்த தஞ்சாவூர் மண், சோழ நாட்டு மண். ஆகவே இந்த மண்ணில் வந்து ஒரு மத யானையை வெற்றி கொள்ள நீங்கள் முயற்சிப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. அந்த ஊரை சேர்ந்த வெண்ணி குயத்தியார் என்பவர் களியில் யானை கரிகால் வளவை என்று பாடியிருப்பார் சங்க இலக்கியத்தில். அப்படியான கரிகால் வளவனை நினைவுபடுத்துகிற வகையில் இந்த நூலுக்கு மதயானை என்று பெயரிட்டு அதை வெல்வதைப் போல ஒரு ஒன்றை வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, நூல் ஆய்வுரை என்று சொல்லிவிட்டு வேறு ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பதாக நினைக்காதீர்கள். இது ஒரு நூல், பதினான்கு தலைப்புகள் இருக்கின்றன. யார் தேர்வு செய்கிறார்கள், யார் எடுக்கிறார்கள் என்பது தொடங்கி தீது ஒன்று முறையிலும் இதில் எட்டாவது தலைப்பு எனக்கு பிடித்தமான தலைப்பு. எட்டாவது தலைப்பு என்ன சொல்கிறது என்றால், இந்தி சமஸ்கிருதம் பாஜகவினுடைய மொழிக் கொள்கை என்கிற தலைப்பில் எழுதியிருக்கிறார். அது மொழி உரிமையை பற்றியும் மொழியினுடைய கொள்கை இந்தியாவுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியுமான ஒரு ஆவணமாக நான் பார்க்கிறேன். மொழி என்பது நண்பர்களே, விலங்குகளிலிருந்து மனிதன் வேறுபட்டது கால்களில் இரண்டை கைகளாக மாற்றிக்கொண்டதால் மட்டும் இல்லை.
கால்களில் இரண்டை கைகளாக மாற்றிக்கொண்டது அணில் கூட ஓடிக்கொண்டிருக்கிற அணில் ஒன்றை எடுத்தால் காலை கையாக மாற்றிக்கொள்கிறது தானே, குரங்கு தப்படி இருக்கிறது தானே. பிறகு எப்படி கால்களில் இரண்டை கைகளாக மாற்றிக்கொண்டதால் விலங்கு மனிதனாக மாறவில்லை நண்பர்களே? மொழி வசப்பட்டதனால்தான் பரிணாம வளர்ச்சியில் இவன் மனிதனாகி இருக்கிறான். இன்னும் யோசித்து பாருங்கள், எல்லா உயிரினங்களைப் போல எல்லாவற்றிற்கும் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உயிரினமாக இருந்த ஒரு மனிதன் உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் தலைமை தாங்குகிற இடத்திற்கு எப்படி வந்தான் என்றால் அவனுக்கு மொழி இருப்பது மட்டும்தான் காரணம். மொழிதான் அவனை அந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அந்த மொழி எந்த மொழி என்றால் அது அவனுடைய தாய்மொழியாக இருக்கிறது. ஆகவே அவனுடைய தாய்மொழியை அவனிடமிருந்து பறித்து விட்டால் அவனை நீங்கள் அடக்கி ஆள்வது எளிது. ஆகவே ஒரு ஆட்சிக்கு ஒரு அதிகாரத்திற்கு அடிப்படையாக இருப்பது மொழி. யாரை வேண்டுமானாலும் நீங்கள் கொண்டு வாருங்கள், மொழி இல்லாமல் ஒருவர் அதிகாரம் செலுத்த முடியுமா என்று கேட்டு பாருங்கள், யாராலும் முடியாது. ஆகவே அதிகாரம் செலுத்த மொழி வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மொழி வேண்டும். அது எந்த மொழியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இப்போது கேள்வியாக இருக்கிறது. ஒரு விசித்திரமான வேடிக்கை என்ன தெரியுமா நண்பர்களே? இந்தியா முழுக்க ஆட்சி மொழியாக இந்தியா முழுக்க ஆட்சி மொழியாக ஒரே மொழி இருக்க போதும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மூன்றாம் வகுப்பு முதல் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு ஐந்து வயதுக்குள்ளாகவே மூன்று மொழிகளை கட்டாயம் என்று சொல்கிறார்கள். என்ன நியாயம் இது? உலக நாடுகளில் எங்கேயாவது எத்தனை மொழி கற்றுத் தருகிறார்கள் என்று நீங்கள் பட்டியலிட்டு பார்த்திருக்கிறீர்களா? ஆரம்ப பள்ளி ஐந்தாம் வகுப்பு வரை ஒரே மொழிதான் தாய்மொழி. ஆறாம் வகுப்பில் அவர்கள் விருப்பப்படுகிற இரண்டாவது மொழி. இரண்டு மொழி தவிர கூடுதல் மொழி உலகத்தின் மிகச்சிறந்த நாடுகளில் இல்லை. இந்தியாவுக்கு மட்டும் என்ன நேர்ந்தது? ஏன் இப்படி இத்தனை மொழிகளை இந்த சிறு குழந்தைகளினுடைய தலையில் திணிக்கிறீர்கள்? யுனெஸ்கோ அறிக்கை ஒன்று சொல்கிறது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுத்த புள்ளி விவரப்படி இடைநிற்றல் நிகழ்வது எத்தனை பேர் என்று பட்டியலிட்டு இருக்கிறார்கள். இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நாலு கோடியே எழுபது லட்சம் பேர் இடைநிற்றல் நடந்திருக்கிறது. பள்ளிக்கூடங்களிலிருந்து நின்று போயிருக்கிறார்கள். காரணங்களில் முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த மொழி சிக்கல் தான். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து விட்டு கல்லூரிக்கு போகிற போது வேறொரு மொழி என்று வருகிற போது இவர்கள் போவதை நிறுத்தி விடுகிறார்கள். அல்லது தேர்வில் தோற்று போனவர்கள் போக மறுக்க போகாமல் நினைவிட்டு போகிறார்கள் என்று பட்டியலிட்டு சொல்லுகிறார்கள். இப்படி மொழி என்பது இவர்களை முன்னேற்றுவதற்கு பதிலாக அவர்களை பின்னே பின்தங்க செய்வதற்கு வழி வழியாக கண்டுபிடித்த ஒரு காரணம்தான் அவர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது. நமக்கு என்ன கல்வியை பற்றி அதனுடைய என்ப முக்கியத்துவத்தை பற்றி யாரும் சொல்லித் தரவில்லையா? ஒரே வரியில் சொன்னார்கள் இளமையில் என்று, இரண்டு வரியில் சொன்னார்கள் கற்க கசடற கற்பவை கற்ற நிற்க, இப்படி மூன்று வரி நான்கு வரி ஐந்து வரி ஆறு வரி என்று எல்லா நிலைகளிலும் எப்படியாவது படித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி தந்தது தமிழ். படி படி என்றது திராவிட மாடல், இடி இடி என்கிறது இன்னொரு மாடல் என்று மிக நுட்பமாக சொல்லி சென்றிருக்கிறார். ஆகவே நண்பர்களே, இந்த நூலை பொறுத்தவரை ஒவ்வொரு தலைப்பும் முக்கியமான ஆவணப்படுத்த வேண்டிய தலைப்பாக அமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மொழிக் கொள்கையை பற்றி நூல் முழுக்க அங்கங்கே இடம்பெற்றிருக்கிறது. இந்த நூலை பற்றி அவர்கள் முடிக்கிற போது சொல்கிறார்கள், இந்த நூலை நான் எழுதி எதற்காக எழுதியிருக்கிறேன் என்று ஒரு காரணத்தை சொல்கிறார். நான் அமைச்சராக இருப்பதால் இந்த நூலை எழுதவில்லை. பிறகு அன்பில் என்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக என் கடமையை செய்திருக்கிறேன், செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த நூலை எழுதியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, இந்த நூலை படிப்பதன் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் நம் கடமையை உணரச் செய்திருக்கிறார் அமைச்சர் அவர்கள். அந்த வகையில் நான் என் கடமையை உணர இந்த வாய்ப்பளித்த அமைச்சருக்கும் இந்த விழா கூட்டத்திற்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.